சண்முகம் பரணி சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சவுந்தரபாண்டி வந்து சிவபாலன்ட்டு சொல்கிறாங்க, வீராவை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால அவங்க அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் மருமகளை போய் நீ அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லவும் சிவபாலனும் வந்து சண்முகத்தோட வீட்டுக்கு வந்துட்டு அவங்க வந்து உண்மையெல்லாம் சொல்கிறாங்க, எதுக்காக நான் வீரா கழுத்தில் தாலி கட்டினேன் அப்படின்னு. ஆனால் சண்முகம் வந்து சொல்லியிருந்தாங்க, இது வந்து வீராவோட முடிவு, அவள் என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அவங்க பாட்டுக்கு வெளியே போயிருந்தாங்க. அப்போ வந்து பரணி சொல்கிறாங்க, இங்கே பாரு வீராவோட ட்ரெஸ் எல்லாம் இப்போ எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வீரா சொல்கிறாங்க, எதுக்காக என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்கிற பரணி அப்படிங்கும்போது, என்ன வீரா அதுதான் உங்கள் அண்ணன் வந்து சிவபாலன் கூட போக சொல்லிட்டாருல அப்படிங்கவும், எங்கள் அண்ணன் வந்து மனசு வந்து சொல்லவே இல்லையே, அப்படியே எங்கள் அண்ணன் சொன்னாருன்னா அவர் வீட்டை விட்டு போயிருக்க மாட்டாரு, என்னை வந்து சிவபாலன் கூட அனுப்பி விட்டுருப்பாரு அப்படின்னா என்ன அர்த்தம், அவருக்கு இஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். எங்கள் அண்ணன் என்னைக்கு வந்து இஷ்டப்பட்டு சிவபாலன் கூட சேர்ந்து வாழ சொல்லுதாரோ அன்னைக்கு தான் நான் சிவபாலன் கூட போவேனே தவிர இல்லைன்னா நான் போகவே மாட்டேன் அப்படின்றதாங்க. இதை கெட்டதுமே சிவபாலன் சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் சொல்கிறது கேளு வீரா, நீ என் கூட வா, உன் கழுத்தில் நான் எதுக்கு தாலி கட்டினேன்னு நான் உண்மையெல்லாம் சொல்லிட்டேன், அப்புறமா ஏன் என் நம்ப மாட்டுக்கு அப்படிங்கும்போது, இங்கே பாரு என் கழுத்தில் நீ தாலி கட்டினால என் நான் வந்து உனக்கு பொண்டாட்டி ஆயிர முடியாது, நீ எனக்கு புருஷனா நடந்துட முடியாது, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போறியா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு வீரா வந்து விரட்டி விடவும் அடுத்து சிவபாலனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா வந்து சிவபாலன் வந்து ரோட்ல நிற்கும் போது அப்போ வீரா வந்து வேலைக்கு போகிறதுக்காக வராங்க. அப்போ சிவபாலன் வந்து வீராவோட கையை பிடிச்சி கெஞ்சிட்டு இருக்கிறாங்க, தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு வீரா, என் கூட வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்கும்போது சவுந்தரபாண்டியும் சனியனும் கார்ல வராங்க. ஐயா அங்க பாருங்கய்யா அப்படின்னு சொல்லும் போது உடனே சவுந்தரபாண்டி திரும்பி பாக்குறாங்க. அப்போ வீராவோட கையை பிடிச்சிக்கிட்டு சிவபாலன் நிக்கிறத பார்த்துட்டு, பாத்தீங்களா ஐயா சிவபாலன் வீராவோட கையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கிறா அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே சவுந்தரபாண்டி கோபத்தோட அங்கிருந்து காரை விட்டு இறங்கி வராங்க. அப்ப சவுந்தரபாண்டியை வந்து சிவபாலன் பார்த்துருந்தாங்க. ஐயோ அப்பா வந்துட்டாரு, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவங்க கையை விட்டுறவும் வீராவும் திட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. ஆமா ரோட்ல வச்சு எதுக்குடா அவ கையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும், அப்பா நான் உன்னை அவ கையை பிடிச்சிட்டு நிக்கல, அவளை வந்து நான் அடிக்கிறதுக்காக கை வாங்கிட்டு நின்னு அப்படின்னு சிவபாலன் வந்து சும்மா நாளும் சொல்றாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிற, நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னு கேட்கும்போது, ஆமாப்பா அவளை போட்டு நல்லா வெளுத்து வாங்கிட்டேன், நல்லா நாலு கேள்வி அவள்கிட்ட கேட்டேன், அதை நான் கேட்டுட்டு இருந்தேன், நீங்க நினைக்கிற மாதிரிக்கு ஒன்றும் தப்பா நடந்துக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிருந்தாங்க. ஐயா இவன் சொல்றது எல்லாம் உண்மை நம்புறீங்க அப்படிங்கும்போது, அவன் தான் அப்படிதானே சொல்றான், அப்படிலாம் என் பையன் செய்ய மாட்டான், அவளை போட்டு திட்டி இருப்பான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சவுந்தரபாண்டியன் சிவபாலனை நம்புறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சிவபாலன் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்ப பாக்கியா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிவபாலா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டாம்மா அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி அங்க வந்துருந்தாங்க. அப்ப சவுந்தரபாண்டி சொல்றாங்க, இங்க பாரு அவன் பேசாம தான் இருக்கிறான், ஆனா நீ தூண்டி விட்டுட்டு இருக்கனாலதான் அவன் வந்து வீராவை வந்து கூப்பிடுறதுக்காக அவன் போயிருக்கிறான், நீ பேசாம இருந்தாலே அவனும் பாட்டுக்கு பேசாம இருந்துட்டு இருப்பான், நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு பாக்கியாவை போட்டு திட்டிட்டு இருக்கவும் இப்ப பாண்டியம்மான்னு சொல்றாங்க, ஆமால நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அந்த ஒத்த விட்டு பேசாம தான் இருப்பான், ஆனா இந்த நிக்கிறா பத்தியா இவ தூண்டி விடுறதுனாலதான் இவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கும்போது, இன்னைக்கு என்னன்னா ரோட்ல வச்சு அவ கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிறான், கேட்டாய்க்கு அவகிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்றான் அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து சிவபாலனையும் பாக்கியா போட்டு திட்டிட்டு இருக்கவும் பாக்கியா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இப்படிலாம் பேசினாக்கி வேலைக்காகாது, இதுக்கு வேற ரூட்டுக்குள்ள போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பார்த்தோம்னா பாக்கியா வந்து சாமி வந்த மாதிரிக்கு ஆட ஆரம்பிச்சிருந்தாங்க, முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு. இதை பார்த்ததுமே சவுந்தரபாண்டி, சிவபாலன், பாண்டியம்மாள் எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இசைக்கு புரிஞ்சு போயிருது, அத்தை சும்மா தான் அந்த மாதிரிக்கு நடிக்கிறாங்க அப்படின்னு இசைக்கு வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. சரி சரி அவங்க நடிப்பை கண்டினியூ பண்ணட்டும் அப்படின்னு இசைக்கு நினைக்கவும் அப்போ பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருல, அதாவது வீரா அந்த வீட்டுக்கு நீ அழைச்சிட்டு வரலன்னு வச்சுக்கேன் இவரோட உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அவங்க சவுந்தரபாண்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ என்ன பாக்கியா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, டேய் நான் ஆத்தா வந்திருக்கிறேன்டா, நீ என்ன பத்தி ஏடி வாடின்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது, நான் ஆத்தா வந்திருக்கிறேன், இந்த வீட்டுக்கு வந்து அதாவது மருமகளை வந்து கல்யாணம் பண்ணி நீ தனியா வச்சிருக்கிற, அந்த மருமக இந்த வீட்டுக்கு வந்தாதான் எல்லாம் நல்ல மாதிரி நடக்கும், அப்படி மட்டும் அவ வரலன்னா இந்த வீட்டுல ஒருத்தரோட கதை முடியும், அந்த கதை யாருன்னா அது நீ தாண்டா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சவுந்தரபாண்டி வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ இசைக்கு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அத்தை நல்ல மாமாவுக்கு செக் வச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு பாண்டியம்மாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து பாண்டியம்மா வந்து சவுந்தரபாண்டியிட்ட சொல்றாங்க, டேய் நீ வந்து சாமி ஆடுறதெல்லாம் நம்பாதடா, அவ வந்து சும்மாலாம் வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறா, எப்படியாவது வீராவை அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடணும்னு சொல்லிக்கிட்டு சும்மாலாம் நடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கும்போது, ஆமாக்கா உன் உயிரா போக போகுது, போறது என்னுடைய உயிர் இல்ல, அதனால எனக்கு தானே கவலை இருக்கும், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாருல ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு வாழ வரக்கூடிய பொண்ணை வந்து ஒழுங்கா வாழ வை, அப்படி இல்லைன்னா உன் கதையே கூடி சீக்கிரம் முடிச்சிருவாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தூங்குன மாதிரிக்கு நடிச்சிடவும் பாக்கியா அடுத்து பார்த்தோம்னா இசைக்கு வந்து தண்ணி தெளிச்சு எழுப்புற மாதிரிக்கு அவங்க எழுப்புறாங்க. அத்தை உங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கும்போது, எனக்கு என்னாச்சு, எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு பாக்கியாவும் சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து இசைக்கு வந்து அவங்க மெதுவா சொல்றாங்க, அத்தை நீங்க நடிச்சதுல எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது கண்டுபிடிச்சிட்டியாட்டி அப்படின்னு சொல்லவும் அவங்களாம் நம்புனாங்க அப்படிங்கும்போது நல்லாவே நம்புனாங்க, மாமாவோட முகத்தை பாருங்க அப்படின்னு சொல்லவும் சவுந்தர் பாண்டி பார்த்தோம்னா அப்படியே பேயறிஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்கிறாங்க. ஐயோ இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், டே சிவபாலா பேசாம வீராவை அழைச்சிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சிவபாலன் சொல்றாங்க, அப்பா நான்லாம் ஒன்னும் அவளை போய் கூப்பிட போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சிவபாலன் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, நான் போய் ஏற்கனவே கூப்பிட்டாச்சு, கூப்பிட்டாலும் வரமாட்டா, அதை இவர்கிட்ட நம்ம சொல்ல முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் வந்து நினைக்கிறாங்க. அப்பா நான்லாம் கூப்பிட போக மாட்டேன், உங்களுக்கு வேணா நீங்க போய் கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சிவபாலன் வந்து சொல்லிடவும் சவுந்தர பாண்டிக்கு இப்போ என்ன முடிவு எடுக்குன்னே தெரியல. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து வெங்கடேஷை தான் காட்டுறாங்க. வெங்கடேஷுக்கு வந்து அவங்க பரணி வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே வந்து சண்முகம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, பரணி அவன் கண் முழிச்சான்னா என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லடா அவனுக்கு ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்துட்டு இருக்கிறேன், அதனால ஒன்றும் கவலைப்படாத, கூடி சீக்கிரமே அவன் கண் முழிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எப்படியாவது அவன் கண் முழிச்சு அவன் உண்மையை சொன்னாதான் அறிவழகனை நம்ம வெளியே அழைச்சிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து பாக்கியா வந்து பரணிக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு பரணி, எப்படியாவது வீராவங்க அனுப்பிவிடு அப்படிங்கும்போது சிவபாலன் தான் வந்தாம்ல, அவன் கூட அனுப்பிவிட வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லும் போது, அம்மா நான் என்னமோ அவளை பிடிச்சு வச்சுக்கிட்டு போக வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, நான் எவ்வளோ சொல்லி பார்த்தாச்சுது, ஆனாலும் வந்து அவங்க மனசெல்லாம் நான் மாற்ற முடியுமா என்ன, வீரா வரணும்னா சண்முகத்தோட மனசு தான் மாறணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.